ஆயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இலங்கை சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இந்த நாட்டை ஆட்சி செய்தவர்கள் இரு தேசிய கட்சிகளை சார்ந்தவர்கள். தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து ஆட்சி பீடமேறியவர்கள் கிட்டத்தட்ட எழுபத்தேழு வருடங்களாக, அது இரண்டாயிரத்தி இருபத்தி அந்த எழுபத்தி ஏழு வருடத்திற்குள் பல ஜனாதிபதிகள் இந்த நாட்டை ஆட்சி செய்திருந்தார்கள். ஆனால் அவர்களுடைய ஆட்சியில் மக்கள் பல சிக்கல்கள் சிக்கல்களையும் பல பொருளாதார சிக்கல்களையும் சந்தித்ததே வரலாறு. கடந்த காலங்களிலே பெட்ரோலுக்கும் சமையல் எரிவாயுகளுக்கும் பிள்ளைகளுடைய குழந்தை குல பிள்ளைகளுடைய பால்மாக்களுக்கும் நடுரோட்டில் லைனில் நின்ற வரலாறு உண்டு. ஆட்சி செய்தவர்களினால் மக்கள் பல பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுத்தவர்கள். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒரு ஜனாதிபதியை தெரிவு செய்திருந்தார்கள். அது கௌரவ அனுரகுமார திசாநாயக்காவை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆக்கினார்கள். அன்றிலிருந்து கௌரவ ஜனாதிபதியாக பாரமெடுத்த கௌரவ ANURAKUMARADISSANAYAKE சார் அவர்கள் இந்த நாட்டை சரியான முறையில் வழி முன்னெடுத்துச் செல்லும் வேளையில் சில சுயநலவாதிகள் அவருக்கு எதிராக சில பொய்யான வதந்திகளை பரப்பி வருகின்றார்கள். பொருளாதார சிக்கல்களுக்கு முகம் கொடுத்தவர்கள் என்று மனதில் நினைத்து கொண்டு இந்த இந்த ஜனாதிபதி அவர்கள் யார் யாரையெல்லாம் சந்திக்க வேண்டுமோ அவர்களையெல்லாம் சந்தித்து இந்த நாட்டிற்கு வருவாய் வர வேண்டிய வருவாய் வர வேண்டிய கூடிய செயற்பாடுகளை முன்னெடுத்து வரும் நிலையில் சில சுயநலவாதிகள் அவருக்கு எதிராக சில பொய்யான வதந்திகளையும் சில பொய்யான கருத்துக்களையும் முன்ன முன்னெடுத்து வருகின்றார்கள். இதுபோலவே அவர் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக களமிறங்கிய போது அவருக்கு எதிராக பல பொய்யான கருத்துக்களை முன்னெடுத்து வந்தார்கள். ஆனால் அது பலனளிக்கவில்லை. மக்கள் அவரை ஜனாதிபதியாக ஆக்கி இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆக்கிய வரலாறு உண்டு. அன்றிலிருந்து இன்று வரை மக்களுக்காக பாட பாடுபட்டு கொண்டிருக்கும் கௌரவ ஜனாதிபதி அவர்களை மடை மக்களின் மத்தியில் பொய்யான வதந்திகளை பரப்பி அவருடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு மீண்டும் முயற்சிக்கின்றார்கள். கல்மேல் கண்ணாடி பட்டாலும் அல்லது கண்ணாடி மேல் கல்பட்டாலும் கண்ணாடிக்கு பாதிப்பு என்பது போல.